நுவரெலியா நானுஓயா காலுபேக் தோட்டத்தில் நேற்று மாலை பெய்த கடும் மழையினால் ஆறு பெருக்கெடுத்துள்ளது. இதனால் குறித்த பகுதியில் உள்ள பொதுமக்களின் குடியிருப்புகளுக்குள் வெள்ளம் நுழைந்துள்ளது.
இப்பவும் கூட அந்த மண்ணை அள்ள முடியாமல் எங்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யாமல் இருக்கிறாங்க இந்த தோட்டத்தில்.
அரிசி, உடுப்புகள் எல்லாமே வீணாகிடுச்சு. நாங்கள் இந்த 10 குடும்பமும் பெரிய கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
தோட்ட நிர்வாகம் வந்து சும்மா தான் பாட்டு போது இதை பற்றி ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. சரிங்களா? அங்கே கட்டி வீடை கட்டித்தரேன், அதை கட்டித்தரேன்ட்டு ஒன்றுமே இல்லை. இப்படியே சொல்லி ஏமாற்றிக்கிட்டு தான் போகிறாங்க.
கையெடுத்து நாங்கள் கும்பிட்றோம். அந்த ஆறை கொஞ்சம் வெட்டி கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எங்களுக்கு.
தீவின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய, வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. கொழும்பிலிருந்து காலி மற்றும் அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடமத்திய, மத்திய, ஊவா, சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தறை, அம்பாந்தோட்டை, கம்பஹா, மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்களும் தயவு செய்து எச்சரிக்கையாக இருக்கவும். இடிமின்னல் தாக்கங்களுடன் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதால் இடிமின்னல் தாக்கங்கள் ஏற்படும் வேளைகளில் அவ்விப்பிரதேசத்தில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.